அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யஸ்ஸிருஹு இலகுவாக்குங்கள், வலா துஅஸ்ஸிருஹு சிரமப்படுத்தாதீர்கள், வபஸ்ஸிர்ஹு நற்செய்தி கூறுங்கள், வலா துனஃபிருஹு விரண்டோடும்படி செய்யாதீர்கள் என்கின்ற நபிமொழியை நினைவூட்டியவனாக, ஃபதக்கிர் அறிவுரை கூறுங்கள், ஃபைன்ன திக்கர் அந்த அறிவுரையானது தன்ஃபவுல் மூமினின் மூமின்களுக்கு பயன் தரும் என்கின்ற இறை வசனத்தை நினைவுபடுத்தியவனாக எனது ஜும்மாவுடைய முதல் உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் ஒரு நாள் அல்ல ஒரு நாள் நிச்சயம் மரணத்தை சந்திக்கப் போகிறோம். குல்லு நப்சின் தாயிக்குத்துல் மவுத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும். ஐனமா தகூலூன இதுரைக்குமுல் மவுத், நீங்கள் எங்கே இருந்த போதிலும் அந்த மரணம் உங்களை அடைந்தே தீரும் என்பதை வல்லல்லாஹ் தனது திருமறை குரானிலே சொல்லி காட்டுகின்றான். இந்த மரணம் என்பது அனுதினமும் இந்த உலகத்தில் நிகழ்ந்து கொண்டிருப்பதை நாம் கண்களுக்கு முன்னால் பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்மை சுற்றி வாழக்கூடிய மனிதர்கள் மரணிக்கின்றார்கள், நம்மை பெற்றெடுத்த நம்முடைய தாய் தந்தையர் மரணிக்கின்றார்கள், நம்முடைய பிள்ளைகள் மரணிக்கின்றார்கள். நம்மை சுற்றி வாழக்கூடியவர்கள் இந்த உலகத்தில் அனுதினமும் மரணங்கள் என்பது நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த மரணத்திற்கு பிறகு அல்லாஹ் இரண்டு விதமான வாழ்க்கையை படைத்திருக்கின்றான். சொர்க்கம் நரகம் என்கின்ற இரண்டு விதமான வாழ்க்கையை படைத்திருக்கிறான் என்பதை நாம் உளமாற நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். அப்ப அல்லாஹ் இந்த உலகத்தை ஒரு நாள் அல்ல ஒரு நாள் நிச்சயம் அழிக்க இருக்கின்றான். அப்படி இந்த உலகத்தை அழிப்பதற்கு முன்பாக, கியாமத் நாள் என்கின்ற ஒரு நாள் இந்த உலகத்தில் ஏற்படுவதற்கு முன்பாக சில நிகழ்வெல்லாம் இந்த உலகத்தில் நிகழும் என்பதை இறைவனும் இறை தூதரும் நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். நபிகளார் சொன்ன எத்தனையோ நிகழ்வுகள் இந்த உலகத்தில் நிகழ்ந்திருந்தாலும் இன்னும் நபிகளார் சொன்னிய எத்தனையோ நிகழ்வுகள் நிகழ்வதற்காக வேண்டி பாக்கி இருக்கின்றது. அப்ப அதுவெல்லாம் இந்த உலகத்தில் நிகழ்ந்த பிறகுதான் கியாமத் நாள் என்கின்ற ஒரு நாள் இந்த உலகத்தில் ஏற்படும் என்பதை நாம் உளமாற நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். அப்ப அல்லாஹுடைய தூதர் சொன்ன எத்தனையோ நிகழ்வுகள் இந்த உலகத்தில் நிகழ்ந்திருக்கிறது. அந்நிகழ்ந்த நிகழ்வுகளை தான் இன்றைய ஜும்மாவுடைய உரையில் நாம் பார்க்க இருக்கிறோம். அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள், மதீனாவில் இரண்டு விஷயங்கள் மட்டும் உள்ளே நுழையவே நுழையாது என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லி காட்டுகின்றார்கள். கிட்டத்தட்ட நபிகளார் சொல்லி 1440 ஆண்டுகளை கடந்து விட்டது. இன்றைக்கு வரையும் மதீனாவிற்குள் அந்த இரண்டு விஷயங்கள் மட்டும் உள்ளே நுழையவே நுழையவில்லை. அல்லாஹுடைய தூதர் சொல்லுகின்றார்கள், ஒன்று, காலரா என்கின்ற நோய் மதீனாவிற்குள் நுழையவே நுழையாது.
கொரோனா என்கின்ற கொடூர வைரஸ் கூட உள்ளே நுழைந்தது. அதனால் பல பேர் செத்து மடிந்தார்கள். ஆனால் இதுவரையும் நபிகளார் சொல்லி 1440 ஆண்டுகளை கடந்து விட்டது. இன்றைக்கு வரை மதினாவிற்குள் காலரா என்கின்ற நோய் மட்டும் உள்ளே நுழையவே நுழையவில்லை. அடுத்ததாக தஜ்ஜாலும் மதினாவிற்குள் நுழைய மாட்டான். இந்த உலகம் அழிக்கப்படுவதற்கு முன்பாக பெரும் பெரும் அடையாளமாக நபிகளார் சொல்லி காட்டுகின்றார்களே, புகை மூட்டம் ஏற்படும், தஜ்ஜாலின் வருகை இருக்கும் என்று சொன்னார்களே, அந்த தஜ்ஜால் இந்த உலகத்துக்கு வருவான், மூளை முடுக்கெல்லாம் சொல்லுவான், பல தந்திரங்களை செய்து காட்டுவான். அவனை நம்பிக்கை கொண்ட மக்களும் பெரும் கூட்டம் இருக்கும். அவனை கடவுளாக நம்பிக்கை கொண்ட பெரும் கொண்ட ஒரு கூட்டம் இருக்கும். மழையை வரவைப்பான் யார் என்று கேட்பான், அல்லாஹ் என்று சொல்லுவான். தன்னுடைய தந்திரத்தால் மழையை வரவைப்பான். இதை பார்த்து விட்டு ஒரு கூட்டம் அவனை நம்பிக்கை கொள்ளும். இப்படிப்பட்ட இந்த தஜ்ஜால் இந்த உலகத்துக்கு வருவான், எல்லா இடங்களுக்கும் சொல்லுவான், பல தந்திரங்களை செய்து காட்டுவான். ஆனால் இந்த தஜ்ஜாலால் மட்டும் மதினாவிற்குள் மட்டும் காலடி எடுத்து வைக்கவே முடியாது. ஒருவேளை நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டத்திலே அது நிகழும் என்றால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், தஜ்ஜால் எல்லா இடத்திற்கும் சொல்லுவான், ஆனால் மதினாவிற்குள் மட்டும் அவனால் காலை எடுத்து வைக்கவே முடியாது. அதே போன்று அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மதியம் நேரம் காபாவின் மீது சாய்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் கபாபின் ஹரத் என்கின்ற ஒரு தோழர் அல்லாஹுடைய தூதரத்தில் வந்துவிட்டு, அல்லாஹுடைய தூதரே, மக்கத்து குஃபார்கள் எங்களை எந்த அளவுக்கு துன்புறுத்த முடியுமோ அந்த அளவுக்கு துன்புறுத்தி கொண்டிருக்கிறார்கள், எங்களை கடுமையான முறையிலே மன உளைச்சலுக்குள் ஆளாக்கி கொண்டிருக்கிறார்கள், எந்த அளவுக்கு எங்களால் தாங்க முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் தாங்கி விட்டோம், இனிமேல் எங்களால் தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு எங்களை துன்புறுத்தி கொண்டிருக்கிறார்கள், அல்லாஹுடைய உதவி எப்போது வரும் என்று கேட்கிறார்கள். அதற்கு அல்லாஹுடைய தூதர் சொல்லுகின்றார்கள், உங்களுக்கு முன் வாழ்ந்த சமுதாயத்தவர்களுக்கு இதே கொள்கை ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் இரும்பு ரம்பங்கள் கொண்டு வந்து அவருடைய தலைக்கு மேல் செலுத்தப்பட்டு இரண்டு கூறுகளாக பிரித்தெரிக்கப்பட்டார்கள். இரும்பு சீப்பு கொண்டு வரப்பட்டு அதை முதுகின் மீது செலுத்தப்பட்டு மேலிருந்து கீழ் இழுப்பார்கள். அது எலும்புகளிலே மாட்டிக்கொள்ளும், சதைகள்லாம் பிழித்து வரக்கூடிய அளவுக்கு கடுமையான முறையில் அவர்கள் துன்பத்தை சந்தித்தார்கள். அது போன்ற துன்பத்தை எல்லாம் சந்திக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். அல்லாஹுடைய உதவி நிச்சயம் இருக்கும் என்று சொல்லிவிட்டு அல்லாஹுடைய தூதர் சொல்கின்றார்கள், கப்பாபு, உன் இரண்டு கண்களால் நிச்சயம் நீ பார்ப்பாய். அது எப்படிப்பட்ட காலகட்டம் என்றால், மக்காவை சுற்றியும் கடுமையான திருட்டுகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த நேரத்தில் அல்லாஹுடைய தூதர் சொல்லுகின்றார்கள், கப்பாபே, உன் இரண்டு கண்களால் நீ பார்ப்பாய். சன்ஹா என்கின்ற ஒரு பகுதி இருக்கிறது யமன் தேசத்தில். அந்த சன்ஹா என்கின்ற பகுதியிலிருந்து ஒரு பெண் தன்னந்தனியாக இரவு நேரத்திலே ஒட்டகத்திலே கழுத்து நிறைய தங்கங்கள் அணிந்திருந்தாலும் கைகள் நிறைய பணம் இருந்தாலும் எந்த ஒரு பயமும் இல்லாமல் ஒரு பெண் தன்னந்தனியாக ஒட்டகத்திலே பயணப்பட்டு மக்காவை நோக்கி வருவாள். மக்காவிலே தவாப் செய்வாள். செய்துவிட்டு எந்த ஒரு பயமும் இல்லாமல் மீண்டும் கடந்து செல்வாள். அல்லாஹுடைய அச்சத்தை தவிர வேற எந்த பயமும் அந்த பெண்ணிடத்தில் இருக்காது.
இதே போன்று ஹத்தீப் பின் ஹாத்திம் என்கின்ற ஒரு தோழரிடத்திலும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், சன்ஹா என்கின்ற பகுதியிலிருந்து ஒரு பெண் தன்னந்தனியாக ஒட்டகத்தின் மீது அமர்ந்து கொண்டு கழுத்து நிறைய தங்கங்களும் கைகள் நிறைய பணத்தோடு வந்தாலும் அவளுக்கு எந்த ஒரு பயமும் இருக்காது. அப்படிப்பட்ட காலத்தை நீ பார்ப்பாய் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். நபிகளாருடைய மரணத்திற்கு பிறகு ஹதீம் பின் ஹாத்திம் சொல்கின்றார், அல்லாஹுடைய தூதர்கள் உயிரோடு இருக்கக்கூடிய நேரத்தில் இடத்தில் சொன்னார்கள், சன்ஹா என்கின்ற பகுதியிலிருந்து ஒரு பெண் தன்னந்தனியாக வருவாள், மக்காவிலே வந்து தவாப் செய்துவிட்டு கடந்து செல்வாள் என்று நபிகளார் இடத்திலே சொன்னார்கள். அந்த பொற்காலத்தை என் இரண்டு கண்களால் நான் பார்த்தேன். நபிகளார் சொன்ன முன்னறிவிப்பு இந்த உலகத்தில் நிகழ்ந்திருக்கிறது. அதே போன்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்களே, அல்லாஹுடைய தூதர் பாலஸ்தீனத்தை பார்த்ததே கிடையாது, பாலஸ்தீனத்திற்கு போனதே கிடையாது, பைத்துல் முகத்தஸ்க்கு அல்லாஹுடைய தூதர் போனதே கிடையாது. ஆனால் அல்லாஹுடைய தூதர் சொல்கின்றார்கள், நீங்கள் பைத்துல் முகத்தஸை ஒரு நாள் வெற்றி கொள்வீர்கள், ரோமபுரியை நீங்கள் ஒரு நாள் வெற்றி கொள்வீர்கள். யாரை பார்த்து அல்லாஹுடைய தூதர் சொல்கின்றார்கள்? உண்பதற்கு உணவு இல்லாமல், உடுப்பதற்கு உடை இல்லாமல், இருப்பதற்கு இருப்பிடம் இல்லாமல், போர்த்துவதற்கு போர்வை இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த ஏழை சகாபாக்களை பார்த்துவிட்டு, அந்த ஏழை பட்டாளத்தை பார்த்துவிட்டு அல்லாஹுடைய தூதர் சொல்கின்றார்கள், நீங்கள் பைத்துல் முகத்தஸை வெற்றி கொள்வீர்கள், ரோமபுரியை வெற்றி கொள்வீர்கள். ரோமபுரி எவ்வளோ பெரிய சாம்ராஜ்யம். இன்றைக்கு அமெரிக்காவை எதிர்த்து ஒரு குட்டி நாடு போரிட முடியுமா? அவர்கள் குட்டி நாடு கிடையாது, சின்ன ஒரு இடத்துல சின்ன கூட்டமாக இருக்கிறார்கள். அந்த கூட்டத்தை பார்த்து அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், நீங்கள் ரோமபுரியும் வெற்றி கொள்வீர்கள், பைத்துல் முகத்தஸையும் வெற்றி கொள்வீர்கள், பைத்துல் முகத்தஸ் உடைய சாம்ராஜ்யத்திற்கு கீழ் வரும் என்று அல்லாஹுடைய தூதர் முன்னறிவிப்பு செய்தார்கள். அதே போன்று உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்திலே பைத்துல் முகத்தஸ் வெற்றி கொள்ளப்பட்டது. இஸ்லாமிய சாம்ராஜ்யம் என்பது பைத்துல் முகத்தஸ் கீழ் பைத்துல் முகத்தஸ் வந்து நின்றது. மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யம் ரோமபுரி. அந்த ரோமபுரியை இந்த ஏழை பட்டாளம் வெற்றி பெற்றது. மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை அவர்கள் தன் கைக்குள் கொண்டு வந்தார்கள். அப்ப நபிகளார் சொன்னார்கள், அந்த நிகழ்வு இந்த உலகத்தில் நிகழ்ந்திருக்கிறது. இதுவரை மதினாவிற்குள் காலரா என்ற நோய் உள்ளே நுழையவில்லை. 1440 ஆண்டுகளை கடந்து விட்டது. இன்றைக்கு வரையும் காலரா என்ற நோய் மதினாவிற்குள் நுழைந்தது கிடையாது. அல்லாஹுடைய தூதர் சொன்ன அதே முன்னறிவிப்பு, ஒரு பெண் தன்னந்தனியாக சங்கா என்கின்ற பகுதியிலிருந்து வருவாள் என்று சொன்னார். அதே போன்று அல்லாஹுடைய தூதர் காலத்துக்கு பிறகு அந்த பொற்காலத்தை நபி தோழர்கள் பார்த்தார்கள். அதே போன்று பைத்துல் முகத்தஸை நீங்கள் வெற்றி கொள்ளுங்கள் நபிகளார் சொன்னார்கள். அதே போன்று பைத்துல் முகத்தஸ் வெற்றி கொள்ளப்பட்டது, ரோமபுரியும் வெற்றி கொள்ளப்பட்டது. ஒட்டுமொத்த இஸ்லாமிய சாம்ராஜ்யமும் மிகப்பெரிய ஒரு பொற்குவியலாக வளர்ந்து நின்றது.
அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், தன் மருமகன் அலி ரலியல்லாஹு அழைத்து விட்டு அலியிடத்தில் சொல்கின்றார்கள், அலியே, உங்களுக்கும் என் மனைவிக்கும் மிகப்பெரிய ஒரு சண்டை ஒரு நாள் ஏற்படுங்கிறாங்க. அலி ரலியல்லாஹு பார்த்து விட்டு கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரே, உங்கள் மனைவியோடு எனக்கு இந்த சண்டை ஏற்படுமா? அப்படி என்றால் என்னை விட துர்பாக்கியசாலி யாருமே கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டு கடந்து செல்லுகின்றார்கள். அடுத்ததாக தன் மனைவி அழைக்கிறார்கள். மனைவி அழைத்து விட்டு தன் மனைவிடத்தில் சொல்கின்றார்கள், நீ ஒரு நாள் அவுஹப் என்கின்ற இடத்திற்கு செல்லுவாய். அப்படி அவுஹப் என்கின்ற இடத்திற்கு நீ சென்றால் அங்கே நாய் ஊளையிடுகின்ற சப்தமெல்லாம் கேட்கும். அப்படி நாய் ஊளையிடுகின்ற சப்தத்தை கேட்டால் அந்த இடத்துல நீ இருக்காது, அங்கே விட்டு கிளம்பிவிடு என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லுகின்றார்கள். அப்ப அல்லாஹுடைய தூதர் மனைவிக்கு அவுஹப் என்கின்ற பகுதி எங்கே இருக்குன்னே தெரியாது. ஆனாலும் அல்லாஹுடைய தூதர் சொல்லுகின்றார்கள். அதை கேட்டுவிட்டு அல்லாஹுடைய அப்படியே கடந்து செல்லுகின்றார்கள். அல்லாஹுடைய தூதர் ஆட்சி காலம் முடிகிறது, நபிகளாருடைய மரணம் நிகழ்கிறது. அடுத்ததாக இஸ்லாமிய ஆட்சி என்பது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு கரங்களில் இஸ்லாமிய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் சொன்ன முன்னறிவிப்பு நடக்கவில்லை. அபூபக்கர் சித்திக் 2 ஆண்டுகள் ஆட்சி செய்தார்கள். அவருடைய மரணம் நிகழ்கிறது. அடுத்ததாக உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலம் நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் சொன்ன முன்னறிவிப்பு அப்போதும் நிகழவில்லை. 10 ஆண்டுகள் ஆட்சி செய்கிறார்கள். அந்த 10 ஆண்டுகளில் அந்த நிகழ்வு நடக்கவில்லை. அடுத்ததாக உஸ்மான் ரலியல்லாஹு ஆட்சி காலம் நடந்து கொண்டிருக்கிறது. உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களும் ஆட்சி காலம் முடிகிறது. ஒரு கட்டத்திலே உஸ்மான் ரலியல்லாஹு கொல்லப்படுகின்றார்கள். வீட்டில் திருமறை குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். பெரும் கொண்ட ஒரு கூட்டம் உள்ளே வருகிறது. அவர்களும் முஸ்லிம்களால் உள்ளே வருகின்றார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு கொன்று விட்டு அந்த கூட்டம் சென்று விட்டது. சிறந்த ஒரு சஹீது உஸ்மான் ரலியல்லாஹும் கொல்லப்படுகின்றார்கள். பிறகு அலி ரலியல்லாஹு ஆட்சி காலம் நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் தன் உயிரோடு இருக்கும் போது சொன்னார்கள், தன் மருமகன் அலி ரலியல்லாஹு அழைத்து விட்டு சொன்னார்கள், உங்களுக்கும் என் மனைவிக்கும் மிகப்பெரிய சண்டை ஏற்படும் சொன்னார்கள். தன் மனைவியை அழைத்து விட்டு சொன்னார்கள், அவுஹப் என்கின்ற இடத்திற்கு நீ சொல்வாய், அங்கே நாய்கள் ஊழலுகின்ற சப்தத்தை கேட்டால் அங்கே இருக்காது என்று சொன்னார்கள். அல்லாஹுடைய தூதர் சொல்லி நபிகளாருடைய மரணம் முடிந்து விட்டது. அபூபக்கர் சித்திக் அவருடைய மரணம் நிகழ்ந்து விட்டது. உமருடைய மரணம் நிகழ்ந்து விட்டது. உஸ்மானுடைய மரணம் நிகழ்ந்து விட்டது. இப்போது அலி ரலியல்லாஹு ஆட்சி காலம் நடந்து கொண்டிருக்கிறது. அலி ரலியல்லாஹு ஆட்சி காலத்தில் தான் உள்நாட்டு குழப்பம் ஏற்படுகிறது. ஒரு கூட்டம் உஸ்மான் ரலியல்லாஹு கொன்னோர் மீது அலி எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கவில்லை என்று ஒரு கூட்டம் போர்க்கொடி தூக்கி கொண்டிருக்கிறது. பெரும் கொண்ட ஒரு கூட்டம் அவளுக்கு எதிராக நின்று கொண்டிருக்கிறது. அந்த கூட்டங்களிலே சகாபாக்கள் சில பேரும் நின்று கொண்டிருக்கிறார்கள். அந்த சகாபாக்களில் சில பேர் ஆயிஷா அம்மையாரும் இந்த படைக்கு தளபதியாக நியமிக்கின்றார்கள். அவர்களும் இந்த படையோடு வந்து நிற்கிறார்கள். இரண்டு படையும் நேருக்கு நேர் எதிராக நிற்கிறது. இரண்டு படையுமே முஸ்லிம்கள் தான். இந்த படைக்கு தளபதியாக அலி ரலியல்லாஹு நின்று கொண்டிருக்கிறார்கள். இந்த படைக்கு தளபதியாக ஆயிஷா அம்மையார் நின்று கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் சொன்னார்களே, அலி ரலியல்லாஹு அழைத்து விட்டு, அலியே, உனக்கும் என் மனைவிக்கும் மிகப்பெரிய ஒரு சண்டை ஏற்படும் என்று சொன்னார்களே, இப்போது இரண்டு பேரும் நேர் எதிராக நின்று கொண்டிருக்கிறார்கள்.
அலி ரலியல்லாஹு உணர்ந்து விட்டார்கள். அல்லாஹுடைய தூதர் சொல்லிவிட்டு அப்போது அல்லாஹுடைய தூதர் சொல்வார்கள், அப்படி உனக்கும் என் மனைவிக்கும் சண்டை ஏற்படக்கூடிய நேரத்தில் என் மனைவியை நீ பாதுகாத்துக் கொள். நாளைய போர்க்களம் என்றால், நாளை இரண்டு படைகளும் மோதக்கூடிய நேரம் என்றால், இன்று இரவு ஒரு இடத்திலே தங்கி கொண்டிருக்கிறார்கள் ஆயிஷா அம்மையார். அப்படி தங்கி கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே நாய்கள் எல்லாம் ஊளையிடுகின்ற சப்தம் கேட்கிறது. சப்தம் கேட்கக்கூடிய நேரத்தில் தான் ஆயிஷா அம்மையார்கள் சகாபாக்கள் இருக்கக்கூடிய இடத்திலே கேட்கிறார்கள், இது என்ன சப்தம் என்று கேட்கிறார்கள். இது அவுகப் என்கின்ற ஒரு பகுதி இருக்கிறத, அங்கிருந்து வரக்கூடிய நாய்களுடைய சப்தம் என்று சொல்கின்றார்கள். அப்போதுதான் ஆயிஷா அம்மையார் உணர்ந்து கொள்கின்றார்கள், அல்லாஹுடைய தூதர் ஏற்கனவே உயிரோடு இருக்கும் போது இந்த இடத்திலே சொன்னார்கள், நீ அவுகப் என்ற இடத்திற்கு சொல்வாய், நாய்கள் ஊடையிடுகின்ற சப்தத்தை கேட்டால் அந்த இடத்துல இருக்காது என்று அல்லாஹுடைய தூதர் இடத்திலே சொன்னார்கள். நான் இனிமேல் இந்த இடத்தில் இருக்க மாட்டேன் என்று சொல்லுகின்றார்கள். அப்ப சகாபாக்கள் சில பேர் சொல்லுகின்றார்கள், நாம் அலிக்கு எதிராக கிளர்ச்சி எல்லாம் ஏற்படுத்த வேண்டாம், அலியோடு சமாதானமாக பேசுவோம், உஸ்மான் அவர்களை கொன்றோர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்துவோம் என்று சொல்லுகின்றார்கள். நாளை இரண்டு படைகளும் நேர் எதிராக நின்று கொண்டிருக்கிறது. இரண்டு படைகளும் மோதக்கூடிய நேரத்தில் தான் அலி ரலியல்லாஹு அவர்கள் ஆயிஷா அம்மையார் அழைத்து விட்டு பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்து செல்கின்றார்கள். அப்ப நபிகளார் சொன்ன அந்த முன்னறிவிப்பானது நபிகளாருடைய மரணத்திற்கு பிறகு, அபூபக்கர் சித்திக்குடைய மரணத்திற்கு பிறகு, உமர் ரலியல்லாஹுடைய மரணத்திற்கு பிறகு, உஸ்மான் ரலியல்லாஹு மரணத்திற்கு பிறகு, அலி ரலியல்லாஹு ஆட்சி காலத்தில் நடக்கிறது என்றால் அல்லாஹுடைய தூதர் சொன்ன உள்ள ஒவ்வொரு நிகழ்வுகளும் இந்த உலகத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்றால் அதே அல்லாஹுடைய தூதர் தான் சொன்னார்கள், சொர்க்கம் இருக்கிறது, நரகம் இருக்கிறது, கபருடைய வாழ்க்கை இருக்கிறது, கேள்விகள் கேட்கப்படும் என்று சொன்னார்கள் என்றால் அந்த சொர்க்கம் நரகத்தை பற்றி நம்முடைய வாழ்க்கையிலே சிறிதளவாக நினைவுபடுத்தியிருக்கிறோமா? இதுவெல்லாம் நபிகளார் சொல்லி நடந்த நிகழ்வுகள். இப்போது சமகாலத்தில் அல்லாஹுடைய தூதர் சொன்ன ஒரு முன்னறிவிப்பு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், கியாமத் நாள் ஏற்படவே ஏற்படாது, காலங்கள் சுருகின்ற வரை கியாமத் நாள் ஏற்படாது. காலங்கள் எப்படி சுருங்கும் என்றால், ஒரு வருடம் என்பது ஒரு மாதத்தை போன்று கடந்து செல்லும், ஒரு மாதம் என்பது ஒரு வாரத்தை போன்று கடந்து செல்லும், ஒரு வாரம் என்பது ஒரு நாளை போன்று கடந்து செல்லும் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்களே, இந்த முன் அறிவிப்பு நம்முடைய சமகாலத்தில் நடந்து கொண்டிருக்கிறதா இல்லையா? கடந்த 2024 ஜனவரியில் இருந்தது போன்று இருந்தது. ஆனால் இப்போது 2025 ஜனவரி வந்து நிற்கிறோம். ஒரு வருடம் எப்படி போனது என்று தெரியவில்லை, கடந்து சென்று விட்டது. ஒரு மாதம் என்பது ஒரு வாரத்தை போன்று இன்றைக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒரு வாரம் என்பது ஒரு நாளை போன்று இன்றைக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. கடந்த வாரம் ஜும்மாவிலே பள்ளிவாசல் வந்து அமர்ந்தோம், இன்றைக்கு இந்த வாரம் வந்து அமர்ந்திருக்கிறோம். இந்த வாரம் தொழுகையை முடித்து விட்டு வீட்டுக்கு செல்வோம், மீண்டும் அடுத்த வாரம் வந்து விடுகிறது. எவ்வளவு வேகமாக நாட்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் சொன்னார்களே, கியாமத் நாள் ஏற்படவே ஏற்படாது. காலங்கள் சுருங்குகின்ற வரை கியாமத் நாள் ஏற்படாது. காலங்கள் எப்படி சுருங்கும் என்றால், ஒரு வருடம் என்பது ஒரு மாதத்தை போன்று இன்றைக்கு கடந்து கொண்டிருக்கிறது. ஒரு மாதம் என்பது ஒரு வாரத்தை போன்று கடந்து கொண்டிருக்கிறது. ஒரு வாரம் என்பது ஒரு நாளை போன்று இன்றைக்கு கடந்து கொண்டிருக்கிறது. சமகாலத்தில் நபிகளார் சொன்ன முன்னறிவிப்பை நம் கண்களுக்கு முன்னால் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதே ஒரு 20-30 வருடங்களுக்கு முன்னால் நம்முடைய வாழ்க்கையை அலசி பாருங்கள். இவ்வளவு ஸ்லோவா போயிட்டு கொண்டிருந்தது. ஆனால் இன்றைக்கு எவ்வளவு வேகமாக நாட்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. நபிகளார் சொன்ன முன்னறிவிப்பு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் முன்னறிவிப்பை செய்தார்கள். இனியும் வரக்கூடிய நாட்களில் கடந்து நடந்தே தீரும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே, மக்களிலே உங்களில் ஒரு காலம் வரும், உங்களில் ஒரு காலம் வரும். அது எப்படிப்பட்ட காலம் என்றால், மக்கள் எல்லாம் கைகள் நிறைய பணத்தோடு தர்மம் செய்வதற்காக வேண்டி தெரு தெருவாக வீதி வீதியாக ஓடிக்கொண்டிருப்பீர்கள். தர்ம பொருளை யாருமே வாங்க இருக்க மாட்டீர்கள். அப்படிப்பட்ட ஒரு காலம் ஏற்படும். அந்த காலத்திற்கு முன்பாக நாம் தர்மம் செய்ய வேண்டும். நம்முடைய வாழ்க்கை அப்படி அலசி பாருங்கள். 30 வருடங்களுக்கு முன்பாக நம்முடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? பழைய சோறு இருக்கும், அதற்கு ஊறுகாய் கிடைக்காதா, ஒரு வெங்காயம் கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருந்தோம். ஆனால் இன்றைய காலகட்டம் யாரும் பழைய சோறு சாப்பிடக்கூடிய நிலைமையிலே வாழவில்லை. விதவிதமாக உணவு உண்ணுகின்றோம். ஒரு நாளைக்கு 3 முறை உணவு உண்ணக்கூடிய சமுதாயத்திலே இன்றைக்கு ஒரு நாளைக்கு 4 முறை உணவு உண்ணுகின்றோமே. காலையில் ஒரு உணவு, மதியம் ஒரு இரவு, சாயங்காலம் ஒரு உணவு, இரவு ஒரு உணவு என்று உணவுகளிலே விதவிதமாக உணவு கொண்டிருக்கிறோமே. நான் ஏழை என்று சொல்லக்கூடிய எந்த நபர்களும் இல்லாத அளவுக்கு பொருளாதாரத்தில் நாம் உயர்ந்து நின்று கொண்டிருக்கிறோம். அல்லாஹுடைய தூதர் சொன்ன நிகழ்வு அப்படியே ஒவ்வொன்றாக நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. அப்ப இந்த நிகழ்வெல்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்றால் மரணத்தையும் நாம் ஒரு நாள் சந்திக்க போகிறோம். மரணமும் நம்மை வந்து கொண்டே இருக்கிறது. இந்த மரணத்திற்கு முன்பாக நம் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க வேண்டும்? பாவங்கள் செய்து கொண்டிருக்கிறோமே, தீமைகள் செய்து கொண்டிருக்கிறோமே, அனாச்சாரங்களை ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோமே, அநியாயங்களிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோமே, அடுத்தவரை பற்றி புறம் பேசிக் கொண்டிருக்கிறோமே, அடுத்தவரின் மான மரியாதைகளை விளையாடி கொண்டிருக்கிறோமே, அடுத்தவரின் பொருளாதாரத்தை சுரண்டக்கூடியவனாக இருக்கிறோமே, இதையெல்லாம் நம் கண்களுக்கு முன்னால் நிறுத்தி பாருங்கள். நபிகளார் சொன்ன நிகழ்வுகள் நிகழ்ந்திருக்கிறது இந்த உலகத்தில். நபிகளார் சொன்ன நிகழ்வு சமகாலத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நபிகளார் சொன்ன நிகழ்வு அடுத்த நிகழ இருக்கிறது என்றால், இதே துணியில் என் வாழ்க்கையில் நான் மரணத்தை சந்திக்க போகிறேன். அந்த மரணத்திற்கு பிறகு கபருடைய வாழ்க்கையில் என்னிடத்தில் கேள்வி கேட்கப்படும். அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடியவனாக என்னை நான் தயார்படுத்திக் கொண்டிருக்கிறானா என்பதை ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையை அலசி பாருங்கள்.
அப்ப இந்த உலகத்தில் நாம் முஸ்லிம்களாக மூமின்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் மறுமையும் சொர்க்கமும் தான் நம்முடைய வாழ்க்கையில் லட்சியமாக இலக்காக இருக்கிறது என்றால் அந்த மறுமையும் சொர்க்கத்தையும் இலக்காக லட்சியமாக வைத்து நம்முடைய வாழ்க்கையை சரியான முறையை தேர்ந்தெடுத்து சரியான பாதை அடிப்படையில் வாழ்ந்து இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் வெற்றியடையக்கூடிய மக்களாக வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள்வாராக. பிரார்த்தனையுடைய எனது ஜும்மாவுடைய முதல் உரை நிறைவு செய்கிறேன்.